ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். அழகு அழகா சூப்பர் மாடுங்க. இன்ஸ்பெக்டர் மனவழி மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுமா. வரக்கூடாது யாரும். ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். அழகு அழகா சூப்பர் மாடு சும்மா துள்ளி குதிச்சு ஜம்முன்னு போகுது. காலை வெற்றி பெற்றதுமா. சிறப்பு 10,000. மாடு வெற்றி பெற்றதுப்பா. புகழ் சேர்த்து மங்கத்தேர்படி தொழிலதிபர் கணேசன் கருப்பையா மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கிரைண்டர் மேல கோட்டை புரிஞ்சு பாரு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் கொம்பு பிடிக்காதுமே. கொம்பு பிடிக்கிறது ஃபர்ஸ்ட் வாங்கி கொம்பு பிடிக்க கூடாது. சூப்பர் சூப்பர் விட்டுறாது. அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறாங்க. 11 வீரரா காலையில் முதல்ல பிடிப்பார். நான் ஒரே ஒரு படி விட்டுறாங்க பிரதர். நான் ஒரே ஒரு படி, நான் ஒரு படி மட்டும். மாடுபிடி வீரர் வீரர்.
கையில எல்லா மாடும் கையில வருது. ஏன் அப்படி விடுறா?
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில் செங்கோல நாட்டு புரிஞ்சு பாரு. அழகு அழகா சூப்பர் மாடு. சோமனாபுரம் ஆனந்த் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கிரைண்டர்ப்பா. அடே கொஞ்சம் கயிறு வந்தா என்ன கயிறு வெட்டி விட்டுருங்க. கார்த்தி என்னை கட்டி விட்டுருங்க. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கம்
மாடு ரிட்டர்னு.
சத்தியமங்கலம் ஜி முருகேசன் மாடு டேனிஸ் சிவன் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கிரைண்டர் மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் கேட்டு வள்ளியம்மை தங்கமணி முன்னாள் ஒன்றிய பெருத்தல் சிறப்பாக சிறப்பு ரொக்க பரிசு புரிஞ்சு பாருங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா.
அமைச்சர் வழங்க ரொக்க பரிசு.
தலைவர்களுக்கு வெள்ளி காசு ஒண்ணு வாங்கிக்கோங்க. அண்ணாதுரை சிறப்பு வெள்ளி காசு ஒண்ணு உங்களுக்கு உள்ள ஓட்டி வந்ததுக்கு உங்களுக்கு சிறப்பு பரிசு உண்டு. புது பரிசு வாங்கிட்டாங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சோழன் பா. ஒரு டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றது.
சார்.
அண்ணே, ஒரு கேஸ் அடுப்பு. மாண்பு சிவவி மெய்யனார்கள் மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு கிரைண்டரு. செங்கோட நாட்டார்களும் ஒரு கட்டில் மாடு வெற்றி பெற்றது. பாத்தமட்டி துவார் காலை நினைவாக கண்ணன் மாடு ஒரு டைனிங் டேபிள். கயிறோட போன பரிசு கிடையாது. மாடு வெற்றி பெற்றது. அதில் KPKT Thangamani ஒன்றிய செயலாளர் வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு. விழா கமிட்டி சிறப்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று. மாடு வெற்றி பெற்றது. ஒருத்தர் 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 மட்டும். அழகு அழகா சூப்பர் மாடு சூப்பர் வீரர். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கட்டில் விழா கமிட்டி சிறப்பாக செங்கோட நாட்டார்கள் வழங்கும் ஒரு கட்டில். மாடு வெற்றி பெற்றது.
கிடையாது.
ஒருத்தர் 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 மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஸ்ரீ சக்தி விநாயகர் பாலு டைல்ஸ் மாடு ஒரு டைனிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். திருச்சி அதை வந்து பட்டனை செந்தில் மாடு ஒரு கட்டில். ஒருத்தர் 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 மட்டும். அருமையான மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பாரு. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். அழகு அழகா சூப்பர் மாடு. அண்ணே அப்படியே அண்ணே கார்த்தியன் அப்படியே நிப்பாட்டுங்க. வர்ற எல்லா மாடுமே கயிறு ஏறு கண்டுபிடி. இதை கூட சூப்பர் மாடு விளையாடிக்கிறீங்க. புரிஞ்சு பாருங்க. அழகு அருமையான மாடுங்க. ஆத்த நேரத்தை அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில் பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மோச சிறப்பு மாடு குலோகப்பட்டி ஒன்றிய செயலாளர் சண்முக மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங்.